ஸ்ரீ மாத்ரே நமக. Useful nine six channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful nine six channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குன்னா மிகுந்த நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக விளங்குகிறது. ஏன்னா கடந்த ஆண்டில் மகர ராசிக்கு மிகுந்த நன்மைகள் இருக்காது. அதுவும் குறிப்பாக திருமண தடைகள். எனக்கு தெரிஞ்ச மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் வரன் வந்து வந்து பொறுத்தவரைக்கும் எல்லாமே பேசி ஓகே ஆகிற மாதிரி வந்து தட்டி போயிருக்கும். அந்த மாதிரி சில தடைகள், குழப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கும் மகர ராசிக்கு. ஏன்னா பாதச்சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே பாதச்சனி இருக்கு. இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை பலம் அவங்களுக்கு நன்மைகளை தரும். குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. குருவோட பார்வை ஆண்டில் முதல் பகுதி முழுவதுமே இருக்கு. அதனால பெரிய அளவு பாதிப்புகள் கிடையாது. அதே போல ராகு கேது அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் மூணாம் இடத்திலிருந்து பயிற்சியாகி ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். வாக்கு தனவர குடும்பஸ்தானம் என்ற இடத்துல வருவதனால் நன்மைகளை தரக்கூடியதாக தான் இருக்கும். ராகு கேதுவினால் பெரிய அளவு பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. ராகுவை போல் கொடுப்பார்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மைகளை கொடுப்பார். பண வரவு, எதிர்பாராத முன்னேற்றம், உயர்வு அப்படின்னு ஒரு சொல்லுவார். ஏன்னா ராகு வந்து ஒரு பொருளாதார கிரகம், எக்கனாமிக்கல் பிளானட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளாதாரத்தை, ஒரு பண வரவை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். அந்த ராகுவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல கேது அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கேதுனாலும் பெரிய அளவு கெடுதல்கள், பாதிப்புகள் கிடையாது. எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்தாலும் கூட சூரியனோட வீட்டில் அமர்வதனால் ரொம்ப கெடுதல்கள் இருக்காது. இருந்தாலும் அந்த எட்டில் கேது இருப்பதனால ஆரோக்கிய ஸ்தானத்தில், ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானம் சொல்லுவாங்க எட்டாம் இடத்தை, ஆரோக்கிய ஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள், நம்ம உடுத்தக்கூடிய உடை, இருக்கக்கூடிய இடம் எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி சுத்தமாக இல்லைன்னா ஒரு சில அலர்ஜி, ஒவ்வாமைகள் ஏற்படும். மகர ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி வந்து சனி பகவான். அதனால விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப நன்மைகளை தரும். ஏன்னா மன வலிமை மற்றும் உடல் வலிமை இருக்காது. மனதிலும் வலிமை இருக்காது, உடலிலும் வலிமை இருக்காது. இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம், செய்ய மாட்டோம். அதே போல் உடல் வலிமை, சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை, பிற பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், பிறகு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த காரியங்களை தள்ளி போடுவதற்கான அமைப்புகளும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சுறுசுறுப்பாக உத்வேகத்தோட இதை கண்டிப்பாக நம்ம செய்யணும், நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதோட செஞ்சால் நல்லாயிருக்கும். மகர ராசியை சேர்ந்தவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யும்போது கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்தாலும் ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு மீறி யாரையும் நம்புவது நன்மையை தராது. அதே போல் புதிய தொழில் தொடங்குபவர்கள் பார்ட்னராக யாரையும் சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பார்ட்னராக நம்ம சேர்க்கும்போது அவங்களுக்கும் நமக்கு இடையில சில குழப்பங்கள், மனக்கசப்புகள் அப்படி வரும்னு இருக்கு. அதனால் தொழில் செய்யக்கூடியவங்க பார்ட்னர் தொழில் செஞ்சீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு வேலை மற்றும் அரசு வேலைக்கான யோகங்கள் ஓடிட்டுருக்கு இந்த ஆண்டு முழுவதுமே. வெளிநாடு வேலைக்கு தான் ட்ரை பண்ணாலோ அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலோ உங்களுக்கு கிடைக்கும். உடல் வலிமை, மன வலிமை வேணும். அதுக்காக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு சில தடைகள் வந்தால் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. காரிய தடைகளை நீக்குபவர் கணபதி.
நமக்கு என்ன ஒரு காரியங்களில் தடை வந்தாலும் நாம் கணபதியை வணங்கினோம்னா அந்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.